செய்கின்றோமோ, இதுதான் தலைப்பு. நாம் தெரிந்தேதான் தவறு செய்கின்றோமோ? இத்தனை ஆண்டுகள் நம்முடைய பெற்றோர், நம்முடைய முன்னோர்கள் தவறிலேயே மரணித்து விட்டார்களோ? இன்றைக்கு வந்த நவீனவாதிகள் தான் நமக்கு சத்தியத்தையும் நேரான வழியை எடுத்துக் கொடுக்கின்றார்களோ என்று நேரான வழியில் இருக்கக்கூடிய நமக்கே சில விதமான ஐயப்பாடுகள் எழ ஆரம்பித்து விட்டன. குறிப்பாக தராவிஹ் தொழுகை. தராவி தொழுகை குறித்து உண்டான சிறப்புகளை பற்றி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். எண்ணிக்கை என்பது பிரச்சனையே அல்ல. குறைந்தபட்சம் 8 தொழுகலாம், அதுக்கு அதிகபட்சமாக 46 வரை தொழுவதாக நமக்கு ஹதீசுகள் ஆதாரமாக கிடைக்கின்றன. ஆனால் இன்று சமுதாயத்திலே 8 தொழுதால் தான் அவன் முஸ்லிம். 8க்கு மேல ஒரு ரக்கா தொழுதாலும் கூட அவன் தவறான வழியில் இருக்கின்றான் என்ற விதை ஊன்றப்பட்டு விட்டது. அதைத்தான் என்கிட்ட வந்து கேட்டார் நேத்தன் சகோதரர், ஏன் ஹஸ்ரத்து நீங்க பாட்டுக்கு 20 20 20 36 நிறைய சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனா 8 தான் 8 தான் 8 தான் சொல்லி சொல்லி நாங்கள் செய்யலாம் தப்புன்ற மாதிரி ஒரு சிந்தனை ஏற்படுத்திட்டாங்களே இந்த மக்களுக்கு. நல்லா தொழுறவங்க கூட 8 ரக்காத்துல 4 பேர் எழுந்துச்சு போகும்போது கூட பின்னாடியே எழுந்துச்சு போயிடுறாங்க. அப்ப இதற்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்க வேண்டும். என்னால் நாம் விவாதங்களுக்கோ சண்டை சச்சரவுகளுக்கோ வேற விதமான முரண்பாடான கருத்துக்களை சொல்வதற்கு நாம் இங்கு நிற்கவில்லை. மக்களுக்கு அந்த உண்மை நிலவரத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து இன்று வரை வாழையடி வாழையாக எந்த சஹாபா பெருமக்கள் நமக்கு எந்த மார்க்கத்தை அறிமுகப்படுத்தி கொடுத்தார்களோ, அதை எந்த இமாம்கள் கட்டி காத்தார்களோ, எந்த ஹதீஸ்களை வல்லுநர் நமக்கு இந்த ஹதீஸ்களை கொண்டு வந்து நம்முடைய கரங்களிலே கஷ்டப்படாமல் அள்ளி கொடுத்தார்களோ, அத்துணை பேர்களும் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு விஷயத்தை இன்று முளைத்தவர்கள் இது தவறு, நீங்க தவறு செய்றீங்க, உங்களுடைய பெற்றோர் தவறு செஞ்ச மூத்தா போயிட்டாங்க, தனக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா எல்லா முஸ்லிம்களையும் வாங்கன்னு சொல்லி கூப்பிடக்கூடியவர்கள். ஆனால் நம்மை அழைக்கும் பொழுது இவன் கபூர்வாதி, இவன் முஷ்ரிக்குவாதி, இவன் ஷிர்கு செய்யறவன், இவன் குஃபுர் செய்யறவன், இவன் பிதத்துக்காரன் அப்படின்னு சொல்லி அழைப்பதை நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். இந்த தனிப்பட்ட ஜமாத்தையும் குறிப்பிட்டு சொல்லவில்லை. யாரெல்லாம் quran ஹதீஸ் என்று பேசிக் கொண்டிருக்காங்களோ அத்தனை பேர்களும் இதுதான். எல்லாத்துக்கும் மூல காரணம் ஒண்ணு, அதுல இருந்து 15 பேர் பிரிஞ்சிருக்காங்க, அதுல இருந்து ஒரு 20 கூட்டம் பிரிஞ்சிருக்குன்னு சொன்னா சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் அவர்கள் சொல்லக்கூடியதெல்லாம் நீங்க தவறுல இருக்கீங்க, தவறுல இருக்கீங்க, தவறுல இருக்கீங்க. ஆனால் இன்றைய இந்த நிகழ்ச்சியில தராவி என்றால் என்ன, தராவி எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது, தராவினுடைய விளக்கங்கள் என்ன, இதுவரை வந்த சஹாபாக்களும் இதுவரை வந்த மார்க்க வல்லுநர் என்ன சொல்லியிருக்காங்க என்பதை மட்டும்தான் சுருக்கமாக சொல்வதற்கு நாம் இப்போது ஆசைப்படுகின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் சகோதர சகோதரர், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் நடந்த சம்பவத்தை எல்லாம் நமக்கு சஹாபா பெருமக்கள் அழகான முறையில் எடுத்து வைக்கின்றார்கள். அதற்கு முன்னால் தராவி என்பது என்னவென்று சொன்னால் தர்வீஹ், ஓய்வு எடுத்தல் என்று பொருள். தர்வீஹுக்கு ஒரு பன்மையான சொல் தான் தராவி என்று சொல்வார்கள். ஓய்வு எடுத்தல். 4 ரக்கா தொழுதால் ஒரு ஓய்வு எடுக்க வேண்டும், அதற்கு பிறகு 4 ரக்கா தொழுதால் ஓய்வு எடுக்க வேண்டும். இதைத்தான் தர்வி என்று சொல்வார்கள். அதற்கு பன்மையாக தராவி என்று அழைப்பார்கள். ஓய்வு எடுத்துக் கொள்ளுதல், தொழுகைக்கு இடையிலே ஓய்வு எடுத்துக் கொள்ளுதல் என்று பொருள். அதே போன்று அந்த தராவி தொழுகையை பற்றி சொல்லும் பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டிலே எப்படி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நோன்பை கடமையாக்கி வைத்தானோ அதே போன்று இரவு நேரங்களில் நின்று வணங்குவதையும் இந்த சமுதாயத்திற்கு சுன்னத்தாக ஆக்கி வைத்திருப்பதாக நமக்கு ஹதீஸ்களை வல்லுநர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஆனால் தராவி இல்லை என்று மறுப்பவர்களும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். தராவியே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. யாருன்னு சொன்னா இந்த ராஃபிதா என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம். ராஃபிதான்னு சொன்னா எதையுமே மறுத்துருவாங்க. தன்னுடைய அறிவுக்கு உட்படாத விஷயத்தை, தன்னுடைய கொள்கைக்கு உட்படாத விஷயத்தை ஆரம்ப காலத்தில் மறுத்து கொண்டு வர ஒரு கூட்டம் தான் ராஃபிதா என்று சொல்லக்கூடிய கூட்டம். அந்த 72 கூட்டம் ரசூலா பிரிவுன்னு சொல்லியிருக்காங்களே, 73 கூட்டங்கள், அதுல ஒரு கூட்டம் அந்த ராஃபிதான்ற கூட்டம். தன்னுடைய அறிவுக்கும் தன்னுடைய யுக்திக்கும் எது உடன்படவில்லையோ, அது quran ஆயத்தா இருக்கட்டும் ஹதீஸா இருக்கட்டும், இன்னைக்கு எத்தனை ஆயத்துக்கள் ஹதீஸ்கள் தள்ளுபடி செய்யப்படுகின்றன, அதே போன்ற கூட்டம் தான் ராஃபிதா கூட்டம் என்று சொல்லக்கூடிய கூட்டம் தான் தராவி தொழுகை ஒன்று இல்லைன்னு சொல்லி இதுவரை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நம்முடைய சரித்திர வல்லுநர்கள் நமக்கு சுட்டி காட்டியிருக்கின்றார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கின்றார்கள். ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடு இரவில் எழுந்திருக்கின்றார்கள். ramadan மாதத்திலே எழுந்து நின்று அவர்கள் போய் பள்ளிவாசல்ல போய் ரசூலுல்லாஹ் தொழுகிறாங்க. தொழுத உடனே ரசூலுல்லாஹ் தொழுகிறாங்களேன்னு சொல்லி சஹாபாக்கள் வந்து பின்னாடி நின்று தொழுகிறாங்க. சில பேர் தொழுகிறாங்க. ஏன்னா ரசூலுல்லாவே தொழுவும் போது நாம தொழுவாம இருந்தா அது நல்லா இருக்காது அப்படின்ற ஒரு ஆர்வத்துல சஹாபாக்கள் பின்னாடி தொழுகிறாங்க. அடுத்த நாள் பொழுது விடியுது. பொழுது விடிஞ்ச உடனே சஹாபாக்கள்லாம் பேசிக்கிறாங்க, ராத்திரி ரசூலுல்லாஹ் தொழுதாங்க, நாங்களாம் தொழுதோப்பா, நாங்களாம் தொழுதோம் அப்படின்னு சொல்லிட்டு, எங்களுக்கு தகவல் தெரியலையே அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் ரசூலுல்லாஹ் பள்ளிவாசல் தொழுவுறத மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ரசூலுல்லாஹ் தொழுவுறாங்க. ஒரு பெரும் இன்னும் கொஞ்சம் கூட்டம் வந்து ரசூலுல்லாஹ் பின்னாடி நின்று தொழுது ramadan மாதத்தில். அப்ப மூன்றாவது நாளும் என்ன பண்றாங்கன்னு சொன்னா மக்களுக்கு ரொம்ப மதீனா ஃபுல்லா பேச்சு அடிப்படுது. ramadanல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல ஒரு சிறப்பான ஒரு தொழுகையை தொழுவுறாங்க, சிறப்பான ஒரு தொழுகை ரசூலுல்லாஹ் தொழுவுறாங்க, ஆனா நாமளும் சேர்ந்து தொழுகணும்னு சொன்ன உடனே அன்றைக்கு மூன்றாவது நாள் பார்த்தோம்னு சொன்னா பள்ளி வாசல்ல அதிகமான கூட்டம் ரசூலுல்லாஹ் பின்னாடி. அப்ப நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதுட்டு வந்துடுறாங்க. நான்காவது நாள் ரசூலுல்லாஹ் தொழு வரல. மூணு நாள் தான் ரசூலுல்லாஹ் தொழுதாங்க. சஹாபாக்கள் பள்ளிவாசலுக்கு வெளியே காத்துக்கிட்டு இருக்காங்க, ரசூலுல்லாஹ் வரலையே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழு வைக்கலையே அப்படின்னு சொல்லி. சஹார் முடியுது, பொழுது விடிஞ்சிருது. சுபு தொழுதவுடனே ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் கூப்பிட்டு சொல்றாங்க, நான் இந்த மாதிரி இரவு நேரங்களிலே இந்த நேர தொழுகையை நான் தொழுதேன், இது வந்து ஒரு ramadanக்கு என்று ஒரு சிறப்பான ஒரு தொழுகை, ஆனால் நான் என்னை பற்றி பயப்படவில்லை, என்னை பற்றி பயப்படவில்லை, நான் நீண்ட நேரம் தொழுபவன், நீண்ட நேரம் தொழுகை நடத்துபவன், என்னை பற்றி பயப்படவில்லை, என் சமுதாயத்திற்கு இது எங்கே கடமையாகி விடுமோ என்று பயந்தான் அதை நான் விட்டேன் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆக ramadanஇலே தனிப்பட்ட முறையிலே ஒரு சிறப்பான தொழுகை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு தொழுது காட்டுகின்றார்கள். அது எத்தனை ரக்காத்துன்னு சொல்லிட்டு நமக்கு விளக்கம் அந்த ஹதீஸில் கிடைக்கவில்லை.
அடுத்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இன்னொரு ஹதீஸில் அறிவிக்கின்றார்கள், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு நேர வணக்கங்கள் குறித்து ஒரு சஹாபி வந்து கேட்கிறாங்க, அன்னை உம்மஹாத்துல் முஃமினீன் அவர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானிலே இரவு நேரத்தில் அவருடைய வணக்க வழிபாடுகள் எப்படி இருந்தது என்று கேட்கின்றார்கள். அப்போது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகின்றார்கள், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானிலும் ramadan அல்லாத காலங்களிலும் வருடம் முழுவதும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 11 ரக்காத்துக்கு மேல் ரசூலுல்லாஹ் தொழுதது கிடையாது. சொல்லிட்டு சொல்றாங்க, 4 ரக்காத் தொழுவார்கள், 4 ரக்காத் தொழுவார்கள், பிறகு 3 ரக்காத் தொழுவார்கள். அதனுடைய நீளத்தை அதனுடைய அழகை பற்றி கேட்காதீர்கள், அவ்வளவு நீண்ட கிராத் ஓதுவார்கள், அவ்வளவு அழகான முறையிலே பொறுமையாக நிறுத்தி அவர்கள் அந்த தொழுகையை தொழுவார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய ஹதீஸையை நமக்கு உலமா பெருமக்கள் எடுத்துக் கொடுக்கின்றார்கள். இதே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா இடத்தில் இன்னொரு சஹாபி கேட்கின்றார்கள், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ராத்திரியில எவ்வளவு தொழுதிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்ப அதே ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 13 ரக்காத் ரசூலுல்லாஹ் தொழுதிருக்கிறாங்க. இன்னொரு சஹாபி சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 17 ரக்காத் ரசூலுல்லாஹ் தொழுதிருக்கிறாங்க. இன்னொரு சஹாபி அறிவிக்கின்றார்கள், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 19 ரக்காத்து இரவு நேரங்களிலே தொழுதிருக்கின்றார்கள். ஆக குறைந்தபட்ச எண்ணிக்கை என்பது 8. அதற்கு அதிகமாக எவ்வளவு வேண்டாலும் வருடம் முழுவதும் தொழுது கொண்டே இருக்கலாம் என்பதுதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த ஒரு வழிமுறை. ஆனால் இன்று எப்படி ஒரு மனநிலை உருவாக்கி விட்டார்கள் என்று சொன்னால், 8 தொழுதாதான் முஸ்லீம், 8க்கு மேல எவன் தொழுறானோ அவன் முஸ்லீம் கிடையாது. இப்படித்தான் எழுதி வச்சிருக்காங்க. வாட்ஸ்அப்ல பேஸ்புக்ல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு போஸ்டர் வருது, என்ன, ரசூலுல்லாஹ் 8 + 3 தொழுதார்கள். அப்ப 8 10 + 3 வருது, அந்த ஹதீஸ் எங்க கொண்டு போய் நம்ம வைக்க முடியும்? அதே மாதிரி 12 + 3 ஒரு ஹதீஸ் வருது, அதை கொண்டு போய் நம்ம எங்க வைக்க முடியும்? அதே மாதிரி 14 + 3 ஒரு ஹதீஸ் வருது, அதை கொண்டு போய் நம்ம எங்க வைக்க முடியும்? அதே போன்று 16 + 3 சொல்லிட்டு வருது. அப்ப 11 என்பது குறைந்தபட்ச எண்ணிக்கை, 13, 15, 17, 19 என்பது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகபட்சமாக நம்ம தொழுது காட்டிய எண்ணிக்கை என்பதெல்லாம் நமக்கு ஹதீஸ்களில் காண கிடைக்கின்றது. ஹஸ்ரத் இப்னு குருத் இப்னு சுபைர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் முடிந்த பிறகு இந்த நிலவரம் தான் இப்படி இருந்துச்சு. ரசூலுல்லாஹ் அந்த 3 நாள் தொழுதுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மக்கள் தனித்தனியாக தொழ ஆரம்பிச்சிட்டாங்க, எவ்வளவு வேணுமோ அவ்வளவு தொழுதாங்க. அது அபூபக்கர் சித்திக்குடைய காலத்திலும் இப்படித்தான் நிலவரம் இருந்தது. யாரும் ஜமாத்தா தொழுவல, எத்தனை ரக்காத்து என்ன பிரச்சனை அதெல்லாம் ஒண்ணுமே வரல. அது உமர் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்றாங்கன்னு சொன்னா, ஒரு நாள் நோன்பு நேரத்துல சஹாபாக்கள் கூப்பிட்டு உருவத் இப்னு சுபைர் ரலியல்லாஹு தஆலா கூப்பிட்டு ரசூலுல்லாஹ் உமர் ரலியல்லாஹு வெளியே போறாங்க. போயிட்டு பார்த்தா பள்ளிவாசல்ல ஒருத்தர் தனியா தொழுறாரு, ஒருத்தர் 4 பேர் 5 பேர் ஒன்று கூட்டத்தில் ரசூல் தொழுதுட்டு இருக்காங்க, மக்கள் தொழுறாங்க. அப்ப அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இப்படி மக்கள் தனியா தொழுகிறாங்க, சில பேர் கூட்டமா தொழுறாங்க, இது அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து பள்ளிவாசலிலே ஜமாத்தாக தொழு வைத்தோம் என்று சொன்னால் எவ்வளவு நன்றாக இருக்கும்.
ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு வார்த்தைகள் ஒவ்வொன்றும் கவனிக்கப்பட வேண்டிய வார்த்தை. அவருடைய வாயிலிருந்து அல்லாஹ் பேசுகின்றான். நபிகள் பெருமானார் கொடுத்த நற்சான்றிதழ் அது. இந்த மக்கள் தனியாக சில பேர் தொழுகிறாங்க, கூட்டமா சில பேர் தொழுகிறாங்களே, இவர்கள் அனைத்தையும் ஒரே இமாமின் கீழ் நின்று தொழுக வைத்தால் எப்படி இருக்கும் என்று சொல்லிவிட்டு ஹஜ்ரத் உபை இப்னு காபே அவர்களையும் சுலைமான் இப்னு அபி அசமா ரலியல்லாஹு ரெண்டு பேரையும் கூப்பிட்டு, நீங்க ஆண்களுக்கு தொழுவீங்க, சுலைமான் அவர்கள் நீங்க போய் பெண்களுக்கு தொழுவீங்கன்னு சொல்லி 20 ரக்கா தொழுகை வைக்க சொன்னார்கள் என்று நமக்கு ஹதீஸிலே கணக்கெடுக்கின்றது என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஆசைப்பட்டார்கள். நம்முடைய உம்மத்தில் நிறைய தொழுன்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் நாம் தொழுக வைத்தால் எங்க கடமையாகி விடுமோ என்று பயந்தார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால 3 நாள் தொழுதுட்டு விட்டுட்டாங்க. அந்த கனவை ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹயாத்தாக்கி வைத்தார்கள் தங்களுடைய ஆட்சி காலத்திலே. சஹாபாக்கள் நிறைய பேர் ஹயாத்தா இருக்கிறாங்க, சுத்தி சஹாபாக்கள் தான் இருக்கிறாங்க. தொழுக வைக்க சொன்னது சஹாபா பெருமக்கள். ஆனால் 8 தான் தொழுக வேண்டும் என்று ஹஜ்ரத் அன்னை ஆயிஷா அறிவித்தார்களே, அன்னைக்கு எதிர்ப்பு குரல் தெரிவிச்சிருக்கலாம்ல. நீங்க எப்படி 20 சொல்றீங்க உமர் அவர்களே? ரசூலுல்லாஹ் 8 8க்கு மேல தானே ரசூலுல்லாஹ் தொழுகவே இல்லையே. ரமலான்ல 8 தான் தொழுதாங்க, ரமலான்ல காலத்துல 8 தான் தொழுதாங்க, நீங்க எப்படி 20 தொழு வைக்கலாம்? எதிர்ப்பு தெரிவித்திருக்கலாமா அல்லவா? ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹுடன் ஒன்றாக போரிட்டவர்கள் ஜமல் என்ற யுத்தத்தில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் மஹரை பற்றி குத்பாவிலே மிம்பர் படியில் ஏறி சொல்லும் பொழுது மஹர் தொகையை அதிகமாக மக்கள் கேட்கின்றார்கள், அதனால் ஆண்கள் திருமணம் செய்ய முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே பெண்களே, நீங்கள் கொஞ்சம் கருணை கூர்ந்து உங்களுடைய மகர் தொகையை கொஞ்சம் குறைவாக கேளுங்கள் என்று சொன்ன உடனே ஒரு வயசான பெண்மணி கேட்கிறாங்க, உமரே இது நீங்க சொல்றீங்களா அல்லாஹ் சொன்னானா? அந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய சஹாபாக்கள் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாற்றமான ஒரு கருத்து சொன்னார்கள் என்று சொன்னால் உடனே எதிர்ப்பு அங்கிருந்து எழுப்பிவிடும். ஆனால் அது உமர் ரலியல்லாஹு அவர்கள் 20 ரக்காத்து சொல்லிட்டு அவங்க மற்ற வேலையை பார்க்க போறாங்க. எந்த சஹாபாக்களும் எந்த வித ஆட்சேபனையும் செய்ததாக ஹதீஸ்களிலே கிடைக்கவே இல்லை. எத்தனை ஹதீஸ் கிதாபை தேடி பார்த்தாலும் சரி, உமரை நீங்க செஞ்ச தப்பு, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லல, வேற கூட இருந்த அத்தனை சஹாபாக்கள் யாரும் சொல்லல. ஏன் சொல்லவில்லை என்று சொன்னால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை இந்த உம்மத்துகள் செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ அதை ஹஜ்ரத் உமர் அவர்கள் ஹயாத்தாக்கி காட்டினார்கள். அதனால சஹாபாக்களுக்கு இப்ப நம்ம மீது கடமை எதுவுமே கிடையாது. ஏன்னா ரசூலுல்லாஹ் சொன்னா தானே கடமை, ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு சொன்ன கடமை இல்லை, இது சுன்னத்தான ஒரு வணக்கம் தானே, அதிகமாக அமல் செய்யக்கூடிய வணக்கம் தானே. அதனால் உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னதும் நபிகள் பெருமானாருடைய சுன்னத்தை பின்பற்றி தான் என்பதை முன்னிறுத்தி சஹாபாக்கள் அதை தொழுது கொண்டார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் மக்காவிலே 20 ரக்கா தொழுகை நடைபெறும், மதீனாவிலே 36 ரக்கா தொழுகை நடைபெறும். மக்காவிலே 20 ரக்காத்துகள், 20 + 3 23 ரக்காத்துகள். ஆனால் மதீனாவிலே 36 + 3 39 ரக்காத்துகள் தொழுகை நடைபெற்று வந்தது. எதுவரை என்று சொன்னால் ஹஜ்ரத் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய காலம் வரை 36 ரக்காத்துகள் தான் தொழுகை நடைபெற்று வந்தது. அப்போ மர்வான் என்று சொல்லக்கூடிய அரசர் மதீனாவுக்கு லெட்டர் அனுப்புறார் மக்காவிலிருந்து, இந்த மாதிரி மக்கால இரவு தான் தொழு வைக்கிறோம், மதீனால இரவு தொழு வச்சா போதுமேன்னு சொல்லி சொல்றாங்க. மதீனாவுல இரவு தொழு வச்சா போதும், மக்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்களே அப்படின்னு ஹஜ்ரத் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதில் லெட்டர் எழுதுறாங்க, இங்கே நாங்கள் 36 தான் தொழுக வைப்போம், இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ramadan காலத்திலே இந்த ரமதானுடைய இரவுகளை ஹயாத்தாக ஆக்குவதற்காக வேண்டி ரசூலுல்லாஹ் காட்டி தந்த ஒரு வழிமுறை. அதிகம் அதிகம் தொழுக வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் சொன்ன வழிமுறை. அதனால் நாங்கள் இங்கே 36 தான் தொழுகுவோம், எங்களை நீங்கள் கட்டுப்படுத்த முடியாது என்று அவர்கள் பதில் லெட்டர் அனுப்புகின்றார்கள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம் சென்று ஏறக்குறைய ஒரு 100-150 வருடங்களுக்கு முன்னால் தான் மக்காவிலும் மதீனாலும் 20 அப்படி தொடர்படியாக கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் தமிழகத்தில் உட்கார்ந்து கொண்டு அல்லது இலங்கையில் நாம் ஒரு மூலையில உட்கார்ந்து கொண்டு ரசூலுல்லாஹ் 8க்கு மேல தொழுகல தொழுகல கூக்குரல் இடுகின்றோமே, ஆனால் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலிருந்து வாழையடி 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 வாழையாக இதுவரை ஹரம் ஷெரீஃப்களை நிர்வகிக்கக்கூடிய மக்கள் ஜன்னத்துல் பக்கையிலையும் ஜன்னத்துல் மோல்லாவிலையும் நிறைய கபர்கள் நல்லா உயர்த்தி கட்டியிருந்தாங்க, பெரிய பெரிய தர்காலாம் இருந்துச்சு. ஆனால் ஆட்சிக்கு வந்தவர்கள் அதெல்லாம் இடிச்சு தள்ளினாங்க. நிறைய அடையாளங்களை இடித்தார்கள், நிறைய மாற்றங்களை கொண்டு வந்தார்கள். ஆனால் இதுலயும் மாற்றம் கொண்டு வந்திருக்கலாமே, ஏன் கொண்டு வரல? அப்போ ரசூலுல்லாஹ் கண்ட கனவை அது உமர் நிறைவேற்றி வைத்ததை மறுமை நாள் வரை தொடர்ந்து கொண்டு செல்ல வேண்டும், இதுதான் உண்மையான நபி வழி என்பதை அங்கிருக்கக்கூடிய உணர்ந்திருந்தார்கள். அதனால் வாழையடி வாழையாக நமக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு சொன்ன ஹதீஸ்க்கு என்ன விளக்கம்? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு தஹஜ்ஜத் தொழுகை வருடம் முழுவதும் விட்டதே கிடையாது. நோம்புக்கு என்று ஒரு சிறப்பான தொழுகை என்பது தராவி தொழுகை. அது நீங்கள் எவ்வளவு வேண்டாலும் தொழுது கொள்ளலாம். நபிகள் பெருமானார் சொல்கிறார்கள், நீங்கள் இரவுகளிலே தொழுவது என்று சொன்னால் ரெண்டு ரெண்டு ரக்காத்து ரெண்டு ரெண்டு ரக்காத்து நீங்கள் தொழுது கொண்டே இருங்கள். ஆனால் ரசூலுல்லாஹ் தொழுது காட்டினது 4 4. நமக்கு சொன்னது ரெண்டு ரெண்டா தொழுவுங்க, ரெண்டு ரெண்டா தொழுவுங்க சொன்னாங்க. நீங்க 8 தொழுவுங்க, 10 தொழுவுங்க, 20 தொழுவுங்க, 40 தொழுவுங்க, 100 வேணாலும் தொழுகலாம். அதை குறை சொல்வதற்கு என்று ஒன்றுமே கிடையாது. தொழுதால் குற்றவாளி என்று சொல்வதற்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு சமூகத்தில் 8 தொழுதா தான் முஸ்லீம், 8க்கு மேல தொழுறவங்க முஸ்லீம் அல்ல என்று சொன்னால் நம்ம என்ன தெரிந்த தவறில் இருக்கின்றோமா? அல்லது நமக்கு கற்றுக் கொடுத்தவர்கள் எல்லாம் என்ன ஒன்றும் தெரியாதவர்களா? அல்லது நமக்கு தவறான வழிமுறையை கற்றுக் கொடுத்து விட்டார்கள் சென்று விட்டார்களா? அல்லது இதுவரை தினந்தோறும் கோடிக்கணக்கான மக்கள் தொழுது கொண்டிருக்கின்றார்களே, அவர்கள் தவறான வழியில் தான் இருந்து கொண்டிருக்கின்றார்களா? சிந்தித்து பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஹஸ்ரத் ஒரு இமாம் அறிவித்துக் கொடுக்கின்றார்கள், ரமதானிலே செய்யக்கூடிய ஒவ்வொரு ரக்காத்தும், தொழுகக்கூடிய ஒவ்வொரு ரக்காத்தும் 1000 ரக்காத்துக்கு ஈடானது. அதே போன்று allah quran இலே சொல்லும் பொழுது ஃபலா துதிஉ, நீங்கள் ஷைத்தானுக்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டாம், வஸ்ஜுது வக்தரீப், நீங்கள் சஜிதா செய்யுங்கள், அல்லாஹ்வை நெருங்கிக் கொண்டே இருங்கள் என்று allah quran இலே சொல்லித் தருகின்றான். இன்னும் ஒரு இடத்திலே இரவு நேரங்களில் நீங்கள் அதிகமாக தொழுக வேண்டும் என்று allah தஆலா சொல்கின்றான். ramadan மாதம் என்பது அமல்களை அதிகமாக செய்ய வேண்டிய மாதம். ஆனால் இதுவெல்லாம் குறிப்பிட்ட ஒரு எண்ணிக்கையை வைத்துக் கொண்டு சண்டை போட்டுக்கொண்டு சவால் விட்டுக் கொண்டு 2 கோடி ரூபாய் பரிசு, 10 கோடி ரூபாய் பரிசு, islam என்ற இஸ்லாத்துடைய விஷயங்கள் எல்லாம் சவால் போட்டு அடையக்கூடிய விஷயமா? அதை தொழுறவங்க கூட வலுக்கட்டாயமா போட்டு இழுத்து கொண்டு போறது, இதெல்லாம் யாருடைய வேலை? ஷைத்தானுடைய வேலை.
ஷைத்தான் தானே செய்வான், நான் தொழுவாதுன்னு சொல்லுவான். தொழுறோம் கூட ஏன்டா இதெல்லாம் தொழுதுகிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கூட்டு போவான். ஆக இப்படி வாழையடி வாழையாக ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ்கள் எல்லாம் நமக்கு ஆதாரபூர்வமாக கிடைத்து இவ்வளவு பெரிய செயல்பாடுகள் எல்லாம் கொண்டு வந்து, இன்னும் சொல்ல போனால் ஒரு லைஃபான ஹதீஸ் கூட இருக்கின்ற நபிகள் பெருமானார் செல்லதாசன் 20 ரக்கா தொழுதிருக்கிறார் என்ற ஒரு ஹதீஸ் கிடைச்சிருக்கு. உடனே அது லைஃபான ஹதீஸ். ஹதீஸ் கலை என்னன்னே தெரியாது, எடுத்தவன்னா இது லைஃப், இது சை, இது வந்து அந்த ஹதீஸ் இந்த ஹதீஸ். ஹதீஸ் கலை வல்லுநர்னு சொன்னா சையான ஹதீஸ், ரொம்ப ஆதாரபூர்வமான ஹதீஸ். அதை எடுத்து நாம் சட்டங்கள் இயற்ற முடியும், சட்டங்கள் கொடுக்க முடியும், quran உக்கு முரண்படாத வரையில். quran உக்கு முரண்பட்டது என்று சொன்னால் அதை எப்படி அதை சரி காண முடியுமோ அப்படி சரி காண. பல ஹதீஸ்கள் இருக்கு, எல்லாத்தையும் கொண்டு வரணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹதீஸை வச்சுட்டு இது quran உக்கு நேர்முரணா இருக்க, அதனால இந்த ஹதீஸை தூக்கி போடு அப்படின்னு சொல்றது அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் செய்யக்கூடிய மாற்றமான ஒரு வழிமுறை. அதுல லைஃப் என்ற ஒரு பதம் இருக்கின்றது அப்படின்னு சொன்னால் ஹதீஸ் ஹதீஸ் தான், ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க. ஆனால் அதை அறிவித்த ஒரு அறிவிப்பாளர் ஏதோ ஒரு சின்ன குறை, அவர் எப்பாவது ஒருத்தர் பொய் சொல்லியிருப்பாரு, அடுத்து ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஒழுக்கம் இல்லாத ஒரு செயலை இந்த ஹதீஸை வாங்கக்கூடிய இந்த ஹதீஸ் அறிவிப்பாளர் பார்த்திருப்பாரு, அதனால லைஃப்னு சொல்லிட்டு அந்த ஹதீஸை நிறுத்தி வச்சிருப்பாங்க. அப்படின்னு சொன்னால் அமல்கள் செய்யலாம், சட்டங்கள் தான் இயற்ற முடியாது. அமல்கள் செய்யலாம், எத்தனையோ லைஃபான ஹதீஸ்கள்லாம் இருக்கு. இன்னும் சொல்ல போனா வரலாற்று கூடிய ஹதீஸ் கூட லைஃபான ஹதீஸ் தான். அதை வச்சு இன்னைக்கு வரலாற்றுல சமுதாயத்தை ஆட்டி வச்சு பங்கம் பிரிச்சு வச்சிருக்காங்களே. இந்த லைஃபான ஹதீஸை எடுத்து அமல் செய்வதற்கு என்ன இது இருக்கு? செய்ய வேண்டியதான லைஃபான ஹதீஸை வச்சு. ஆனால் செய்வது கிடையாது. காரணம், மக்களை அமல் செய்ய விடாமல் தடுக்க வேண்டும், அவர்கள் அமலை விட்டும் குறைக்க வேண்டும். ஆனால் நம்முடைய உலமா பெருமக்கள், நம்முடைய இமாம்கள், நம்முடைய முன்னோர்கள், சஹாபாக்கள், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு உட்பட இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ்வே சொல்கின்றான், நீங்கள் அமல்களை அதிகப்படுத்திக் கொண்டே இருங்கள், நிறைய அமல் செய்யுங்க, நிறைய அமல் செய்யுங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலிற்கும் 1 முதல் 700 மடங்கு வரை நன்மை கிடைக்கும் புனிதமிகு ramadan மாதத்திலே. ஆனால் அந்த மாதத்திலும் கூட இந்த எண்ணிக்கையை வைத்து நாம் சண்டை போட்டுக் கொண்டிருந்தோம் என்று சொன்னால், இந்த எண்ணிக்கையை வைத்து நாம் பிரிவினை ஏற்படுத்திக் கொண்டிருந்தோம் என்று சொன்னால், இன்னும் சொல்ல போனால் எண்ணிக்கையை வைத்து துப்பாக்கி சூடு கூட நடத்தினோம் என்று சொன்னால், நாம் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதரையும் முறையாக பின்பற்றுபவர்களா? சிந்தித்து பார்க்க வேண்டாம். அல்லாஹ் இந்த ramadan மாதத்திலே நமக்கு கொடுத்ததற்கு காரணம் அமல் செய்வதற்காக வேண்டி, அமல்களை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி, ஜக்காத்துகளை அள்ளி வழங்குகிறோம். எதற்காக வேண்டி? மற்ற நாள்ல கொடுக்கலாம், மற்ற நாள் ஜக்காத்து கொடுத்தே ஆக வேண்டும், கணக்கு பார்த்து கொடுக்கிறோம். ஆனா ramadan மாசத்துல மட்டும் தான் நம்ம கொடுக்கிறோம். ஏன்? அல்லாஹ் நமக்கு நிறைய நன்மையை கொடுக்கட்டுமே அப்படின்ற ஒரு பேர் ஆர்வம். தானம் தர்மங்கள் அதிகமா பண்றோம். மற்ற நாள்ல கூட இந்த புறங்கையால ஈ காக்கா ஓட்டாதவங்க கூட ramadan மாதத்திலே மிஸ்கின்களுக்கு அள்ளி கொடுப்பார்கள். காரணம், ramadan மாதம் நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கட்டுமே அப்படின்னு சொல்லி. அப்ப பணத்தை செலவு பண்றோம், ஜக்காத்தை கொடுக்கிறோம், எல்லாமே செய்யறோம். ஆனால் அமலை, தொழுகை, நம்முடைய இபாதத்துகளை நாம் அதிகப்படுத்தி செய்வதற்கு நமக்கு என்ன இருக்கு?
அதையே நாம் குறைக்க வேண்டும். அதனால் தயவு செய்து வாய்ப்புள்ளவர்கள், வாய்ப்பு கிடைத்தவர்கள் அதிகம் அதிகம் தொழுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இன்னும் சொல்ல போனால் ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக நெருங்கக்கூடிய இடம் எது என்று சொன்னால் சஜிதாவுடைய நேரம் என்று நபிகள் பெருமானார் சொல்லி தந்திருக்கின்றார்கள். சஜிதாவுடைய நேரம் நாங்கள் 8 ரக்காத்து வேண்டாம் என்று சொன்னால் 8 ரக்காத்தும் தொழுது கொள்ளுங்கள், அதுவும் ஒரு இபாதத்து தான். 10 தொழுவுங்கள், அதுவும் இபாதத்து தான். 20 தொழுவுங்கள், 30 தொழுவுங்கள், 40 தொழுவுங்கள். எந்த அளவிற்கு நாம் நம்முடைய தலையை அல்லாஹ்விற்காக சஜிதாவிலே வைக்கின்றோமோ அந்த அளவிற்கு அல்லாஹ்வோடு நெருக்கமாகின்றோம் என்று பொருள். அதனால் இது தவறான ஒரு வழிமுறை கிடையாது. அப்படி மனதிலே விதைப்பவர்கள் தான் ஷைத்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த வழிமுறை தான் கியாம நாள் வரை நமக்கு நம்முடைய சஹாபாக்களும் நம்முடைய இமாம்களும் நம்முடைய முன்னோர்களும் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். இன்னொன்னு சொல்லுவாங்க, இவங்க எல்லாம் முன்னோர்களை பின்பற்றுறாங்க, முன்னோர்களை பின்பற்றாங்க. இப்ராஹிம் நபி முன்னோர் இல்லையா? அவங்கள ரசூலுல்லாஹ் பின்பற்றவில்லையா? அதே போன்று தாவூத் நபி முன்னோர் இல்லையா? அவங்கள ரசூலுல்லாஹ் பின்பற்றவில்லையா? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றானே, நபிமாருடைய வாழ்க்கை நடந்ததை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்கின்றானே, சஹாபாக்கள் வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் எடுத்துக்கொள்ளுங்கள் சொல்கின்றானே. அப்போ நம்ம முன்னோர்களை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி காஃபிர்களை நம்முடைய நினைப்பார்கள். நம்மள என்ன செய்வாங்கன்னு சொன்னா, காஃபிர் சொன்னாலும் இல்லையா makkah வில நாங்க தவறான காரியத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம், அது எங்களுக்கு காட்டுறது முன்னோர் வழின்னு அதை நம்மோட இணைச்சு சொல்லுவாங்க. ஆனால் நாம் சொல்கின்றோம், நம்முடைய முன்னோர்கள் யார் என்று சொன்னால் சஹாபாக்கள், நம்முடைய முன்னோர்கள் யார்? இமாம்கள், நம்முடைய முன்னோர்கள் யார்? நபிமார்கள், நம்முடைய முன்னோர்களுக்கெல்லாம் முன்னோர் யார்? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே நாம் செல்லக்கூடிய பாதை நம்முடைய உலமாக்கள் காட்டி தந்த சரியான பாதை, தவறான பாதையில் செல்லவில்லை. முடிந்த அளவிற்கு எந்த அளவிற்கு அமல்களை செய்ய முடியுமோ, எந்த அளவிற்கு நம்முடைய நற்காரியங்களை அதிகப்படுத்திக் கொள்ள முடியுமோ அந்த அளவிற்கு அதிகப்படுத்திக் கொண்டே சென்று கொண்டே இருக்க வேண்டும். அதற்காக வேண்டி குறைவாக தொழுகிறவனை நீ ஏன் குறைவா தொழுதுன்னு சொன்னா அவனுடைய நேரம், காலம், பொருள் அதை பத்தி குறைவா தொழுதிருப்பான், அதை நம்ம குறை சொல்ல வேண்டியதில்லை. அதே போன்று அதிகமாக தொழுபவனை நீ முஸ்லீமே இல்லை என்று சொல்ல வேண்டியதில்லை. அவனுக்கு அவனுடைய கபூர் குழிக்கு அவன் பதில் சொல்ல போறான், அவன் அதிகமா தொழுகிறான். நாம ஏன் அதை தடுத்து அவனுடைய பாவத்தில் நாம ஏன் பங்கு கொள்ள வேண்டும்? இந்த தடுப்பவர்கள் சிந்திக்க வேண்டும். இதே நாளைக்கு மறுமையில நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெருங்குவதற்கு நிறைய நஃபிலான காரியங்களை கொண்டு போறோம். டெய்லி வந்து 8 தொழுறாரு, 6 தொழுறாரு, இல்ல தொழுவாம போயிட்டார். ஆனா 20 20 20 30 40 தொழுக வச்சு கடைசி பத்துல பாருங்க 20 தொழுகிறோம், அதுக்கப்புறம் ஒரு 8 தொழுகிறோம், 28 தொழுகை பிளஸ் 3 31 தொழுகை தொழுகிறோம், 31 ரக்கா தொழுகிறோம். நாளைக்கு மறுமையில எல்லாம் வந்து நமக்கு ஒன்னா நிற்கும் பொழுது நம்மை தடுத்தவர்கள், நம்மை அமல் செய்ய வேண்டாம் என்று சொன்னவர்கள் கை சேதத்திற்குண்டான நிலைமையில் இருந்தால் நாம் உதவி செய்ய முடியுமா? இல்ல அவர்கள் நமக்கு உதவி செய்ய முடியுமா? எனவே தயவு செய்து சகோதர சகோதரர்களே சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கடந்த வருடம் ramadan நம்முடன் இருந்தவர்கள் எல்லாம் இப்போது இங்கே இந்த வருஷம் இல்லை, அடுத்த வருஷம் யார் இருப்பா என்னன்னு தெரியாது. அதனால இருக்கக்கூடிய இந்த சொற்ப காலம் குறிப்பாக லைலத்துல் கத்ர் இரவை கூட allah தஆலா 1000 மாதங்களில் சிறந்தது சொன்னதுக்கு காரணம் இதற்காக வேண்டித்தான். அமல்கள் அதிகமாக செய்ய வேண்டும், அமல்கள் அதிகமாக செய்ய என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ்வே குர்ஆனிலே லைலத்துல் கத்ரை பற்றி அவ்வளவு சிறப்பாக சொல்லியிருக்கின்றான். ஆக லைலத்துல் கத்ர் பொதிந்திருக்கக்கூடிய இந்த ramadan மாதம் என்பது அவ்வளவு சிறப்பான ஒரு மாதம். எந்த அளவிற்கு அமல்கள் செய்ய முடியுமோ நம்முடைய நேரங்காலங்களை பார்க்காமல் அந்த அளவிற்கு அமல் செய்து கொண்டே இருக்க வேண்டும். முடிந்தா திக்ர்கள் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், வல்லாஹு அக்பர், லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அலீம், திக்ர்கள் அதிகமா செய்யுங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அதிகமா செய்யுங்க. ரசூலுல்லாஹ் ஒரு நாளைக்கு 70 தடவை இஸ்திக்ஃபார் செஞ்சிருக்காங்க. ramadan மாதத்துல இதை செஞ்சோம்னு சொன்னால் 700 மடங்கு நன்மை கிடைப்பதற்கு allah தஆலா வாய்ப்பு வைத்திருக்கின்றான். குர்ஆனை டெய்லி ஓத வேண்டும். காலையில யாசின் சூரா, மகரிப் தொழுத உடனேயே சூரத்துல் வாக்கியா, இஷா தொழுத உடனேயே சூரத்துல் சஜிதா, சூரத்துல் முல்க், வெள்ளிக்கிழமை வந்துருச்சா சூரத்துல் காஃப். மத்த நாள்ல ஓதணும்னா அதுக்கு ஒரு எழுத்துக்கு ஒரு நன்மை. ஆனால் ramadan மாதத்துல ஓதணும் என்று சொன்னால் ஒரு எழுத்திற்கு 700 நன்மை கிடைக்கும். ஏன்? allah தஆலா அவ்வளவு பெரிய வாய்ப்புகளையும் அவ்வளவு பெரிய நன்மைகளையும் allah தஆலா ramadan மாதத்தில் வைத்திருக்கின்றானே. quran ஓதுவதாக இருக்கட்டும், தஸ்பீஹ் செய்வதாக இருக்கட்டும், திக்ர் செய்வதாக இருக்கட்டும், இஸ்திக்ஃபார் செய்வதாக இருக்கட்டும், தொழுவதாக இருக்கட்டும், நோன்பு நோற்பதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் allah நிறைய நன்மைகளை ramadan மாதத்தில் வைத்திருக்கிறான். ஆகவே தொழுகின்ற விஷயத்திலே எண்ணிக்கைகளை பார்த்துக் கொண்டு விதண்டாவாதங்கள் புரிந்து கொண்டிருக்காமல், சண்டை போட்டுக் கொண்டிருக்காமல், சச்சரவு ஈடுபட்டுக் கொண்டிருக்காமல், நமக்கு நம்முடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் காட்டி தந்த வழிமுறை நேரான வழிமுறை தான். அதற்கு மாற்றமாக சொல்பவர்கள் தான் தவறான வழிமுறையில் செல்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டு நாம் நம்முடைய அமல்களை சீர்படுத்திக் கொள்வதற்கு இந்த ramadan மாதத்தை ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். காரணம், அடுத்த வருடம் நம்மில் எத்தனை பேர் உலகத்தில் இருப்போம், allah இடத்தில் இருப்போம் என்று நமக்கே தெரியாது. நாளைக்கு யாரும் நமக்கு உதவி செய்ய போறது கிடையாது. அல்லாஹ்வுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் முடியும். எனவே தயவு செய்து தயவு செய்து அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த இந்த அதிகமான தொழுகைகளை அதிகமாக தொழுது அல்லாஹ்விடத்திலே நன்மைகளை அதிகமாக பெற்றுக் கொள்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அதற்கு உண்டான காரியங்களை எல்லாம் நமக்கு நிறைய தருவானாக என்று கேட்டுக்கொண்டு நபிகள் பெருமானார் சொல்லித்தர மன் காம ரமதான ஈமான வஹ்திசாபன் குஃபிர லஹு மின் தம்பி மா தகத்தம. யார் ramadan மாதத்திலே இரவு நேரங்களிலே நின்று அதிகமாக வணக்கங்கள் புரிகின்றாரோ அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டு நன்மைகளை எதிர்பார்த்து அவருக்கு முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. இன்னொரு ஹதீஸ்ல வமா தஅக்கர், அவரு பின் செய்த பாவங்களும் மன்னிக்கப்படும். முன் செய்த பாவம் மட்டுமல்ல, இனிமேலே ஏதாவது நம்ம பாவம் நம்ம அறியாமல் செய்தோம் என்று சொன்னால் அதையும் மன்னிப்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி தந்திருக்கின்றார்கள். எனவே மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். தயவு செய்து வீணான தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்த்துக் கொண்டு அவர் சொல்றாரு, இவர் சொல்றாரு, இவர் வித்தியாசமான முறையில் சொல்றாரு, இவர் அழுக வச்சு சொல்றாரு அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கிட்டு இல்லாம நம்ம கபருக்கு நாம தான் பதில் சொல்லி ஆக வேண்டும் என்ற நினைப்பிலே இந்த ramadan மாதத்திலே அதிகமாக அமல் செய்யக்கூடிய நன்மக்களாக நாம் மாற வேண்டும். நம்முடைய குடும்பத்தாருக்கும் அந்த செய்தி எடுத்துரைத்து நம்முடைய பிள்ளைகள் தெருவிலே ramadan மாதத்திலே தாண்டோடித்தனமாக திரிந்து கொண்டிருப்பதெல்லாம் பார்த்துக் கொண்டிருப்பீர்கள். இஷா தொழுகைக்கு போவோம், அதுக்கப்புறம் வெளியே ஓடியாந்துருவோம். வேற ஏதாவது நண்பரோட அரட்டை கொண்டு போலாம் ஊரில் நம்ம பார்க்கிறோம். அவர்களுக்கு போன் போட்டு தொழுகுப்பா, ramadan தராவி தொழுகை விட்டுறாத, மற்ற நாளில் கிடைக்காத ஒரு காரியம். தஹஜ்ஜத் டெய்லி தொழுகலாம், ஆனால் தராவி என்பது மற்ற நாளில் தொழுக முடியாது. அந்த ramadan மட்டும்தான் நாம் தொழுக முடியும். allah அப்படிப்பட்ட சிறப்புகளை நமக்கு வைத்திருக்கிறான். நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய குடும்பத்தார்களுக்கு இந்த தகவல்களை எல்லாம் சொல்லி அமல்கள் நிறைய செய்ய வேண்டும். allah அடுத்து அன்பை பெற வேண்டும். இந்த அமல்கள் அத்தனையும் நபி காட்டி தந்த வழிமுறை. வேற நம்முடைய மன இச்சைக்கு பிரகாரம் தாண்டோடித்தனமாக செய்யக்கூடிய அமல் அல்ல என்பதை உள்ளத்திலே உறுதியாக வாங்கிக் கொண்டு நம்மால் இயன்ற அளவிற்கு அதிகம் அதிகம் அமல் செய்து நாம் நிறைய தராவி தொழுகை தொழுது allah அடுத்த அருளை பெற்ற நன்மக்களாக மாறுவதற்கு allah ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள்பாலிப்பானாக. இந்த புனிதமிகு ramadan மாதத்தை முழுமையாக அடைந்து அதில் முழுமையான பலன்களை பெறக்கூடிய நல்ல மக்களாக நம்மை allah மாற்றியமைப்பானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.